நோட்டிஃபிகேஷன் வருதா பாருங்கம்மா. ஏன் வரமாட்டேங்குதுனே தெரிய மாட்டேங்குதே கடவுளே. முன்னையாவது சவுண்ட் வந்துச்சு உங்களுக்கு, வரவே இல்லைப்பா.
போட்டியா?
போட்டேனே. ஒரு லைக்கு, ரொம்ப நன்றி. மூணு பேர் நிற்கிறீங்க, வாங்க. அது என்ன இப்படி இப்படி? ஆ ஓய்,
வரவே இல்லையே.
என்னது நோட்டிஃபிகேஷனா?
நோட்டிஃபிகேஷன்
நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல போங்க. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது போல் இருக்கு. முன்னெல்லாம் வந்து அப்படியே போட்ட உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா இருபத்தி ஏழு பேர் முப்பது பேர் பார்ப்பாங்க, அந்த மாதிரி காமிக்கும். இப்போ சுத்தமாக காமிக்க மாட்டேங்குது அது. இப்போ வரலையா? மூணு பேர் ஆனால் இருக்கிறாங்களே.
யாருக்கும் போகலன்னு நினைக்கிறேன்.
ஹாய், மரத்தடி மேலே சத்தியமாக நான் ரெண்டாவது லைக் போட்டு. மாமா
இருப்பா,
என்னாச்சு?
எனக்கு படமே வர மாட்டேங்குது.
ஆ
நான் ஆஃப் பண்ணிட்டு போடணும் உங்களுக்கு. சார்ஜ்.
சாந்தகுமார் அண்ணா, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன். மேகலா அவர்கள், ராஜ்குமார் அண்ணா நான் போட்டு இருக்கேன் இரண்டாவதுல காமிக்குது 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 அண்ணா காமிக்குது. அண்ணா நான் ஒரு டவுட்டு கேட்குறேன், ஓகேவா? கேட்கவா? எல்லாரும் முன்னாடி கேட்காதுன்னு சொல்லாதீங்க, சொல்லுங்க என்ன கேட்க வேண்டாம். பேபி இருக்கா? பேபி பேபி
இது எத்தனை தடவை தான் கேட்பாருன்னு தெரியுமா?
ஏன் என்ன சொன்னாரு?
ம் அவர் ஒன்றும் சொல்லலை.
இருக்குதுன்னா சொன்னாரு.
கேளு.
இப்போ கூட மூணு மூணு தான் காமிக்குது. ஐயோ நான் என்ன செய்யறது தெரியலையே. என்னுடைய மாமா உங்களுக்கு
எனக்கு காமிக்க மாட்டாங்க.
சிஸ்டர் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? அங்க வர அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. ரெண்டாவது லைக்கு நான் தான் போட்டேன்னு. நீங்க ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தவங்க லைக் போடல. சொல்லுங்க சொல்லுங்க மாமா, நீங்க தானே லைக் போடல.
நான் தான் ஃபர்ஸ்ட் லைக்கு.
அப்போ மூணு காமிக்கணும்ல, ரெண்டு தான் காமிக்கணும்.
அப்போ நான் போட்ட லைக் எடுத்துட்டா?
ஆ வேண்டாம் வேண்டாம்.
போட்ட லைக் எடுத்துட்டா? ம்.
ம் ராதாக்கா, இதுக்கு ஒய்ஃபை கனெக்ஷன் பண்ணாதான் ஆகுமா சொல்லுங்களேன். என்னவோ தெரியல, இப்போ ரொம்ப சுத்து இது பண்ணுது. ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் தான் வந்தது, இப்போ ரெண்டாவது நோட்டிஃபிகேஷன். ஐயோ, ரெண்டாவதாக போட்டது சுத்தமாக வரலையே அந்த அண்ணனுக்கு பாருங்க.
அதான் நான் சொல்கிறேன். எனக்கும் வரல. நான் இங்கே உள்ளே போய் தான் எடுத்து வரேன்.
ம், என்ன பண்ணுறது? ஓ சரி சரி அண்ணா. என்ன மாமா பண்ணுறது இதுக்கு? என்னாச்சு ராதாக்கா காணோம். மேகலா அவர்களே, உங்கள் மாமா பொண்ணு பொண்ணை வாங்கி பாருங்க.
மூணு லைக் தான் காமிக்குது.
மூணு லைக் தான் காமிக்குதாம். இது என்ன கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கே. Some problem. இல்லையே, நிறைய காமிக்கும். ம், என்ன ராதாக்கா கூட காணும். ஒரு ஃபோன் பேசிட்டு.
ஃபோன் பேசிட்டு வரேன், குமார் வச்சு பேசிட்டு இருங்கன்றாங்க.
ஓ okay sister, okay okay. Phone பேசிட்டு வராங்களாமா. அதுக்கு அதுக்குள்ளே கட் பண்ணி போடலாமா? ஐயோ.
உட்காருங்க, அவன் பாயிண்ட்.
ஆ என்ன மாமா? இல்லையே, ஏதோ சம்திங் ராங்காக இருக்கே. நோட்டிஃபிகேஷனே வரமாட்டேங்குது, என்ன ப்ராப்ளம்?
பொறுமையா இருங்க, வருவார். இல்லை, நான் நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேது, அதானே கொஞ்சம் இதாக இருக்கு. அம்மாடி. ஷப்பா.
ம்.
என்ன மாமா?
ரெண்டாவது மூணாவது ரெண்டாவது மூணாவது யாராவது வேலை விட்டு போகிறாங்க.
ரெண்டோட நிற்குதே, அப்படிதானே? ம், ரெண்டோட நிற்குதே.
ம்.
ஹாய் சிஸ்டர், நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? திரும்ப கட் பண்ணிட்டு போட்டேன் சிஸ்டர். என்னன்னு வாங்க கண்ணு. என்ன மாமா, என்னன்னு தெரிய மாட்டேங்குது சிஸ்டர், வர மாட்டேங்குதே. ஜூஸ் குடிச்சிட்டிங்களா?
டவர் எது கிடைக்கலையா இந்த இடத்துல? உங்களுக்கு மட்டும் இல்லை, முத எல்லாத்துக்குமே அப்படிதான் இருக்கான்.
மூணு லைக் தான் நிற்கிது.
அது ஆ
மூணு தான் நிற்கிது.
மூணு லைக்கா?
ம்.
ஆமாம், நீங்கள் சாந்தகுமார்னா கண்மணி சிஸ்டரு.
ராதா போட்டதாங்க.
ராதா சிஸ்டர் இன்னும் உள்ளே வந்தாங்க. நான் லைக் போட்டேன். ஆ அவங்க போட்டாங்க போல. கண்மணி சிஸ்டர் போடல அப்படின்னா.
ம்.
இல்லை, அவங்க போ இப்போ இதான் வந்தாங்கல்ல.
வெறும் ஒரு கேட்டான்.
அப்பா.
அதெல்லாம் எதுவும் கேட்கல.
ஆ
அதெல்லாம் எதுவும் கேட்கல. அப்படியே நிற்கிது.
ம்.
கமெண்ட் ஒரு நாள் வரலாமா?
ஐயோ, ஒய்ஃபை கனெக்ஷன் பண்ணாவது ஆகுமா என்னன்னு தெரில. என்ன பார்ப்போம். ஏதாவது ஓடனா அதை வச்சியாவது சரி ட்ரை பண்ணலான்னு பார்த்தா இது பிரச்சனை பண்ணிட்டு இருக்குது கடையிலையும். ஆ okay sister, okay okay, பரவாயில்ல. நான் மூணாவது லைக் போட்டேன் அப்படின்ட்டு. அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ண வந்து விடும் நோட்டிஃபிகேஷன். அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு திரும்ப ம மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணுமா? இல்லையே, அப்படியே இப்படி போட்டால் அப்படியே கொட்டும். நிறைய பேர் வந்து நிற்பாங்க முன்னாடி. அப்படியே சந்துக்குவோம். ஏங்க? என்ன பண்ணலாம்? ஒரு ஐடியா சொல்லுங்க.
கட் பண்ணிட்டு
ஆ
கட் பண்ணிட்டு போகணும்.
போடணுமா?
கட் பண்ணி சுத்தமாக வெளியில் வரணும்.
சுத்தமாக தான். சிஸ்டர் சிஸ்டர் அண்ணா, ஒரே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, என்னை திட்டாதீங்க. இது என்ன ப்ராப்ளம்னே தெரிய மாட்டேங்குது.